முதல்ல இந்த வஞ்சிரம் மீனில் பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அப்படின்ற முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து அதிக அளவில் இருக்குது. இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அப்படின்றது நம்ம உடம்புல ரெண்டு முக்கியமான உடல் உறுப்புகளை ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். முதல் முக்கியமான உடல் உறுப்பு மூளை உறுப்பு. மூளைக்கு ரத்த ஓட்டத்தை சீராக வைக்கும், ஞாபக சக்தியை நல்லா அதிகப்படுத்தும், காக்னிட்டிவ் ஃபங்க்ஷனையும் அதிகப்படுத்தக்கூடிய தன்மை பார்த்தா இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ல அதிகமாக இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா வளர்கிற குழந்தைகளுக்கு இந்த வஞ்சிரம் மீன் சாப்பிட கொடுக்கும்போது ஞாபக சக்தி நல்லா அதிகமாகும், கான்சன்ட்ரேஷன் பவரை அதிகப்படுத்தி ஃபோக்கஸ், அதாவது கூர்ந்து கவனிக்கக்கூடிய தன்மையும் பார்த்தா ரொம்பவே அதிகப்படுத்துகிறோம். இதனால் சருமம் நல்லா பிரகாசமாக பளபளப்பாக தென்படுறதுக்கும் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அப்படின்றது ரொம்பவே தேவையான ஒன்று. அதுலேயும் இந்த வஞ்சிரம் மீனில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிடோட கூடவே சேர்ந்து வைட்டமின் இ ஊட்டச்சத்தும் அதிகமாக இருக்குது. இது ரெண்டுமே ஒன்று சேர்ந்து என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா நம்ம சருமத்தில் ஈரப்பதத்தை தக்க வைக்கும். சருமத்தில் பார்த்தீங்கன்னா கொலாஜன் உற்பத்தியை சீராக வைக்கும், ஸ்கின் நல்லா க்ளோ ஆகிறதுக்கும் உதவியாக இருக்கும். ரொம்ப குறிப்பாக அதிகப்படியான வறட்சி தன்மை நம்ம சருமத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணிடும்.